வரல, இவருக்கு கெப்பாசிட்டி வரல. இவன் எலக்ட்ரிக் குட்டிங்கிறான், அவன் கெப்பாசிட்டிங்கிறான். ஏதாவது தீர்ப்பு சொல்லுங்க சார், பெரிய தலைவலியா போச்சு அப்படி பாக்குற பசங்க எல்லாம் கெட்டு போறாங்க. சார் ரொம்ப யோசிச்சுட்டு சரி சரி ஒன்னு சொல்றேன், இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க, இதை தயவு செஞ்சு நீங்க பப்ளிக் குட்டி பண்ணாதீங்க அப்படின்னாரு. இது கேட்கறதுக்கு எவ்வளவு கேலி கூத்தாக இருக்கிறதோ அதே மாதிரி தான் மக்கள் போய் காவல்துறையை அணுகுவார்கள். காவல்துறையை காவல்துறையை எங்களை காப்பாற்றுங்கள் என்று. அந்த காவல்துறை தான் நான் சொன்ன அந்த பெண்களில் மூன்று பெண்களை இறக்கி விட்டு போனதே அந்த காவல்துறை தான். ஒண்ணு எலக்ட்ரிசிட்டியாவது கரெக்டா இருக்கணும், இல்ல இல்ல கெப்பாசிட்டியாவது கரெக்டா இருக்கணும், இல்ல பப்ளிசிட்டியாவது கரெக்டா இருக்கணும். காவல்துறையும் சரியில்லை. சரி, ஒரு ஒரு எம்எல்ஏ போய் சொல்லுவோம். சுராச்சந்த்பூரிலே உள்ள ஹவுகிப் என்கின்ற எம்எல்ஏ, பிஜேபியினுடைய எம்எல்ஏ, பிஜேபியினுடைய எம்எல்ஏ, அவனுக்கே பாதுகாப்பு இல்லை. அவன் அடிச்சு மண்டையை உடைச்சு கோமா ஸ்டேஜில் இருக்கிறான். நீ கிறிஸ்தவனாக இருந்தாலோ இஸ்லாமியனாக இருந்தாலோ அனைத்து இன துரோகிகளுக்கும் சொல்கிறேன், அனைத்து இன துரோகிகளுக்கும் சொல்கிறேன், ஒரு நாள் ஒரு நாள் எங்களோடு போராட மறுத்த கிறிஸ்தவனோ இஸ்லாமியனோ எந்த சிறுபான்மையினராக இருந்தாலும் ஒரு நாள் மணிப்பூரிலே அந்த அவன் கிறிஸ்தவன் என்பதற்காக மட்டுமே அவன் புரட்டி எடுத்து கோமாவில் அட்மிட் ஆனதை போலவே இங்கிருக்கும் இன துரோகிகளுக்கும் ஒரு நாள் அதே நிலையை பாஜக கொண்டு வரும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். நீ இன துரோகி, ஒரு நாள் நிலைமை வரும், உனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க, நீ பந்தாவா ஓடுற வர்ற, அதெல்லாம் கிடையாது. நீ சரி லேடிஸ்லாம் இருக்காங்க, நீ பாயா உனக்கு இதான். அவன் கான்செப்ட்ல அவன் கரெக்டா இருப்பான். என்றால் இந்த பகை மூட்டும் ஒன்றிய அரசை நாம் வேண்டி கேட்கிறோம். ஏன் பகை மூட்டுறா? காஷ்மீரிலே லித்தியம் இருக்குது, அதனால அந்த ஜம்மு காஷ்மீர் ரெண்டா பிரிச்சு அதுல இருக்கக்கூடிய மினரல்ஸ் எடுத்து அதை அன்னைக்கு கொடுக்கணும். மணிப்பூரிலே ஏகப்பட்ட மினரல்ஸ் இருக்கிறது, அதையெல்லாம் காட்டுல இருந்து எடுக்கணும்னு சொன்னா அந்த காட்டுல இருக்கக்கூடிய குக்கிகளை அவர்கள் எல்லாம் செட்டிலர்ஸ் சொல்லணும். ஆனா முஸ்லிம்களோட பஞ்சாயத்து வந்து அது ஆதி காலத்து பஞ்சாயத்து, ஒட்டுமொத்தமாக முஸ்லிம். ஆனால் இந்த மண்ணிற்காக நாம் களமாடிய போதோ, இந்த மண்ணிற்காக நாம் போராடிய போதோ, உண்மையாய் உழைத்தோம், உதரமும் உதிர்த்தோம், உயிரையும் கொடுத்தோம், புனைப்பெயர் தந்தனர் பாகிஸ்தான் பிரியர்கள் என்று. உண்மையாய் உழைத்தோம், உதரமும் உதிர்த்தோம், உயிரையும் கொடுத்தோம், புனைப்பெயர் தந்தனர் பாகிஸ்தான் பிரியர்கள் என்று. காந்தியுடன் இருந்தோம், பல களங்களில் கலந்தோம், சிறைவாசமும் சுவைத்தோம், பங்கை தர மறுத்தனர் பாட புத்தகங்களிலும் புகைப்படங்களிலும் கூட. சந்திரபோஸின் போராட்ட படைகளை தலைமையேற்று சென்றோம் அன்று, அதற்கு பட்டம் தந்தனர் இன்று பயங்கரவாதிகள் என்று. தொப்பியும் தாடியும் விடுதலை போரில் உண்மை தீவிரம் காட்டியதாலோ அவை தீவிரவாதத்தின் அடையாளங்கள் ஆகி போயின. தொப்பியும் தாடியும் விடுதலை போரில் உண்மை தீவிரம் காட்டியதாலோ அவை தீவிரவாதத்தின் அடையாளங்கள் ஆகி போயின. ஆம் தீவிரவாதிகள் தான், அட ஆம் தீவிரவாதிகள் தான், சாந்தியை சமாதானத்தை காப்பதில் தீவிரவாதிகள் தான். தியாகத்தால் வரலாறு படைத்தோம் அன்று, சிலர் துரோகத்தால் உண்மை வரலாறு இழந்தோம் என்று.
தியாகத்தால் வரலாறு படைத்தோம் அன்று, சிலர் துரோகத்தால் உண்மை வரலாறு இழந்தோம் என்று. வெள்ளையனுக்கு விசுவாசமாய் இருந்து நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்து ஒதுங்கி வாழ்ந்த ஓநாய்களும் பதுங்கி வாழ்ந்த பச்சோந்திகளும் பட்டங்களிலும் பதவி பல்லக்கிலும் விவசாயம் இருந்து பல்லிழிக்க அடிமைத்தலை அகற்ற அயராமல் உழைத்தவனும் விடுதலை போரில் வீரமரணம் அடைந்தவனும் இருட்டு அறையில் குருட்டு பூனை இல்லாத ஒன்றை தேடுவதைப் போல இரவின் வாயிலில் விடியலை எதிர்பார்த்து ஓலை குடிசையில் ஒட்டிய வயிற்றுடன் முன்னாள் மண்ணின் மைந்தர்களின் இந்நாள் வாரிசுகள் இந்த முஸ்லிம்கள். நம்மால் இப்படி கத்தத்தான் முடிகிறது, கூச்சலிடத்தான் முடிகிறதே தவிர வரலாற்றை நம்மால் மாற்றி அமைக்க முடியவில்லை. என்றைக்கு வேண்டுமானாலும் நடக்கும். இன்னைக்கு அண்ணாமலை பண்றது உங்களுக்கு ஜோக்கா இருக்கலாம். I am seriously sincerely warning you people. எனக்கு சேர்த்து தான். இன்னைக்கு அண்ணாமலை சொல்றது ஜோக்கா இருக்கலாம். ஒரு பொய் கொஞ்சம் கூட பாஜக இருக்கணும்னா அவனுக்கு அடிப்படையில் வெட்கம் இருக்கக்கூடாது, அது வேற கதை. அடிப்படையில் வெட்கம் கூச்சம் நான் எதுவுமே இருக்கக்கூடாது, அது வேற கதை. ஆனால் இன்னைக்கு அண்ணாமலை மீண்டும் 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 ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஊழல் நடப்பதை போல ஒரு கம்பெனி இன்னைக்கு வந்து சிஏஜி ரிப்போர்ட் வந்திருக்குன்னு சொன்னா ஒரு கம்பெனி ப்ராப்பரா ஹைவே எக்ஸ்பிரஸ் வேல ஒர்க் பண்றதுக்கு அதுக்கான டெண்டர் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஐந்து ஆண்டுகள் குறைந்தபட்சம் அதில் அனுபவமிக்க நிறுவனமாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த தொடர்புமே இல்லாத ஒரு கம்மம் எக்ஸ்பிரஸ் ரயில்வே ஒரு கம்மம் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் ப்ராஜெக்ட் அதானியுடைய நிறுவனத்துக்கு எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதனால தான் முறைகேடு. அஞ்சு வருஷத்துல டைரக்டாவோ இன்டைரக்டாவோ எந்த அனுபவம் இல்லாத ஒரு நிறுவனம். சரி, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் ஏதாவது உங்களுடைய கம்பெனியுடைய பழைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் இருந்தா கொடுங்கன்னு கேட்டிருக்கான். இவன் கொண்டு போய் வேற ஒரு அதர் கம்பெனியோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் கொண்டு போய் கொடுத்திருக்கான். இன்னைக்கு சிஏஜி ரிப்போர்ட்ல இவ்வளவு முறைகேடு வருவதற்கு காரணம் என்ன? பற்றி எரிகிறது நாடு, பகை மூட்டுகிறது ஒன்றிய அரசு என்றால் நீங்க அந்த பக்கம் இப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இவன் இந்த பக்கம் நாட்டை கூற கூறு போட்டுக்கிட்டே இருப்பான். அதுதான் நம்ம டைவர்ட் பண்றான். எதுக்கு பகை மூட்டுறான்? ஏன் பகை மூட்டுகிறான் என்றால் நம்மளை எப்படி டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி இந்த பக்கம் ஒட்டுமொத்தமாக அதானிக்கு டோட்டலா இதை வந்து கூறு போட்டு கொடுக்கணும் இந்த தேசத்தை என்பதில் அவன் தெளிவாக இருக்கிறான். நாம் விழிப்புணர்வடைந்து என்ன செய்ய வேண்டும்? கல்வியிலும் அரசியலிலும் நம்மை முன்னிலைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு இவ்வளவு இஸ்லாமியர்கள் கூடி நிற்கிறார்கள், இவ்வளவு இஸ்லாமியர்கள் கூடி நிற்கிறார்கள். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கேட்கிறேன். இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களோ கல்வியில், ஏன்னா சச்சார் கமிட்டி அறிக்கை சொன்னது முஸ்லிம்கள் எஸ்சி எஸ்டிக்கும் பின்னால் இருக்கிறாங்க கல்வியில அப்படின்னு சொன்னது. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு முஸ்லிம்கள், சின்ன சின்ன பொடிய பசங்க இருக்காங்க, இளைஞர்கள் இருப்பாங்க, உங்களில் எத்தனை பேர் இங்க நடக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் சும்மா டச் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க? சும்மா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக டச் பண்ணுவாங்க எத்தனை பேர்? ஒரு அனுபவத்துக்காக போவோம். இங்க இருக்கக்கூடிய இவ்வளவு இளைஞர்கள் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் நடக்குது, குரூப் ஒன் எக்ஸாம்ஸ் நடக்குது, ஒரு அனுபவத்துக்காக போவோம் என்று சென்றவர்கள் நம்ம எத்தனை பேர்? ஒரு அனுபவத்துக்காக.
அதான் ஒருத்தர் போயிருக்காரு. மாஷா அல்லாஹ். எந்திரிங்க, எந்திரிங்களா ப்ளீஸ். நீங்க தான் எந்திரிங்க, அப்பதான் தெரியும். மாஷா அல்லாஹ். ஒரு தக்பீரை சொல்லுங்க அவருக்கு. அட அவ்வளவுதான் நம்ம தக்பீர். இல்ல இல்ல பத்தல, உண்மையிலேயே வேஸ்ட். ஆ பாருங்க, உட்காருங்க உட்காருங்க. மாஷா அல்லாஹ். ஒருத்தர் ஆயிரம் பேர் இருப்போம்னு நினைக்கிறேன். அவர்தான் ஆயிரத்தில் ஒருத்தர் போல இருக்கு. ஐஏஎஸ் எக்ஸாம்ஸ், யூபிஎஸ்சி, நம்ம எத்தனை பேர்? யூபியிலே இந்த நாய்கள், இந்த கலவரக்கார நாய்கள், இந்த கலவரக்கார நாய்கள், பஜரங்கள் நாய்கள் இந்த வழியாத்தான் போவேன் நின்றா. எதுக்கு சொல்றேன்னு கேட்டுங்க, இந்த வழியாத்தான் போவேன் நின்றா. ஒரே ஒரு ஆம்பளை, அண்ணாமலை மாதிரி மீசை இல்லாத ஆம்பளை இல்ல, உண்மையிலேயே மீசை வச்ச ஒரு ஆம்பளை, ஒரே ஒரு ஆம்பளை, ஒரே ஒரு ஆம்பளை, பிரபாகர் ஐபிஎஸ் என்கின்ற ஒரே ஒரு ஆண் மகன். ஏய் ஒழுங்கா போறியா இல்லையா? மறுநாள் டிரான்ஸ்பர் ஆயிட்டான். அது வேற. அன்னைக்கு நடக்கவிருந்த ஒரு ஐம்பது உயிர்கள் காப்பாற்றப்பட்டது. மைக்கு செட்டு வண்டி நிக்கிறான், பயங்கரமா நிக்கிறான். டேய் ஓடி போயிருங்க, இந்த வழியா உங்களுக்கு அனுமதி இல்ல, மசூதி இங்க பெரிய மத கலவரம், ஓடிங்கன்றான். கேட்கல. எடுத்தான் பாருங்க தடிய, டிஸ்போஸ் பண்றா கூட்டத்தை. ஐபிஎஸ் அதிகாரிக்கு அந்த அந்த ஆற்றல் உண்டு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு அந்த ஆற்றல் உண்டு. எடுத்தான் தடியை, ஓட்டம் பிடித்தான் பஜரங்கல் குண்டர்கள். மறுநாள் யோகி ஆதித்யநாத் அவனை மாத்தினா அது பிரச்சனை இல்ல, அன்றைக்கு அது வரலாறு. நாம் வெறுமன மைக்கு பிடித்தும் போராடி கொண்டும் உயிர் கொடுத்துக் கொண்டும் சிறை சென்று கொண்டும் இருந்தால் இந்த சமூகத்தை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய கல்வியால் மட்டும்தான் என்பதை கல்வி மூலமாக இந்த சமூகத்தை புரட்டி போட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்றார். நீங்கள் கல்லாமல், கல்வியை கையில் எடுக்காமல் வெறுமன அரசியல் போராட்டங்கள் என்பது சத்தியமாக வெற்றி கூச்சலாகத்தான் இருக்கும். இவ்வளவு ஆச்சு, நம்ம வரலாறு அப்படி இருந்துச்சு. மீண்டும் சொல்கிறேன், இதே வந்தவாசி மண்ணிலே அன்பிற்கினிய சகோதரர்களே, நாளை இறைவன் கேள்வி கேட்பான். புரட்சியாளர் பழனி பாபாவின் வார்த்தைகளிலே சொல்லி காட்டுகிறேன். என் மனதில் பட்டதை நான் சொல்லிவிட்டு சென்று விட்டால் நான் முரண்பட்டவனாகி விடுவேன். சொல்லாமல் சென்று விட்டால் நான் முனாஃபிக்காகி விடுவேன். முரண்பட்டவனாக இருப்பதை விட முனாஃபிக்காக இருப்பதை விட முரண்பட்டவனாக இருந்து விடலாம் என்று சொன்னார் புரட்சியாளர் பழனி பாபா. அவர் வழியில் சொல்லி காட்டுகிறேன். நாம் நம்முடைய களத்திலே எங்காவது ஒரு போராட்ட களத்திலே சட்டையை கழுத்தி சுடுவியா நில்லை, நான் உயிர் கொடுக்க வந்தவன் என்று சொல்வதை விட இன்றைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய உதாரணம் சஞ்சீவ் பாட் என்கின்ற ஐபிஎஸ் அதிகாரி. சஞ்சீவ் பாட் என்கின்ற ஐபிஎஸ் அதிகாரி இன்னைக்கு எங்க இருக்கான்? சிறையில இருக்கான். சிறையில இருக்கான். எதற்காக? இந்த மோடியுடைய அமைச்சரவையிலே இருந்த அமைச்சரை சுட்டுக் கொண்டதற்கு காரணம் மோடிதான். ஒட்டுமொத்த முஸ்லிம்களை இரண்டாயிரத்தி ஐநூறு முஸ்லிம்களுக்கு கலவரம் செய்ததற்கு காரணம் மோடிதான் என்று ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஒரே ஒரு ஆண்மகன், ஒரே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சஞ்சீவ் பாட் சொன்ன காரணத்திற்காக அவனுக்கு ஆயுதம் சிறையில வச்சுக்கிட்டான். முஸ்லீம் வகையிலே, முஸ்லீம் பாஷையிலே சொன்னால் அது ஜிஹாத். அதான் ஜிஹாத். ஒருத்தர் மாலேகானிலே குண்டு வெடித்தது தெரியுமில? மாலேகானிலே குண்டு வெடித்தது. அம்மா தாய்மார்களே, உங்களுக்கு தான் சொல்கிறேன், மாலேகானிலே குண்டு வெடித்தது.
உங்களுக்கு தான் சொல்றேன், சிரிச்சு பேசும் தாய்மார்களுக்கு சிரிச்சுக்கிட்டே சொல்றேன். மாலேகானிலே குண்டு வெடித்தது. உடனடியாக கைது செய்ய கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள். கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாருமே முஸ்லிம்கள். ஆனால் ஒரே ஒரு ஆண்மகன், ஒரே ஒரு ஆண்மகன் உண்மையான குற்றவாளி யார் என்பதை ஆய்வு செய்தான், விசாரணை செய்தான், கைது செய்தான். உண்மையான தீவிரவாதி யார்? பிராக்யா சிங் தாக்கூர். கவர்மெண்ட் மிலிட்டரி கிட்ட இருந்து இந்த குண்டெல்லாம் திருடிட்டு வந்திருக்கிறான், எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்தான். மீண்டும் சொல்கிறேன், மீண்டும் சொல்கிறேன், அதே ஹேமந்த் கார்கரேவை ஒரு பொய்யான என்கவுண்டரை உருவாக்கி மும்பையிலே ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி சூட்டை ஹோட்டலிலே உருவாக்கி அங்கு அந்த ஹேமந்த் கார்கரே அந்த சஞ்சீவ் பாட்டை வர வைத்து அவனை சுட்டுக் கொன்றார்கள். செத்துட்டான். ஆனால் அவன் உருவாக்கிய வரலாற்று புரட்சி மாறாது. புரட்சியாளர் பழனி பாபா சொல்வதை போல நாம் மடியலாம், நம்முடைய வரலாறு மறையாது. நாம் இந்த சமூகத்திற்காக கல்வி பணியில், ஆட்சிமை பணியில் என்ன முன்னேற்றத்தை செய்தோமோ அதைத்தான் நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களை கேள்வி கேட்பான். சும்மா இருந்து கத்திக்கிட்டே ஓடுவதனால் பகை முட்டும் ஒன்றிய அரசையோ வேடிக்கை பார்க்கும் மத்திய அரசையோ நம்மால் கேள்வி கேட்க முடியாது. புரட்சியாளன் சேகுவேரா கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் ஒரு கல்லூரிக்குள் அடைக்கப்பட்டிருந்த போது உள்ளே வந்த மாணவர்களை பார்த்து கேட்டான், இதுதான் உங்களுக்கு தரும் கல்வியின் லட்சணமா? புரட்சியின் மூலம் இந்த நாட்டில் நான் ஆட்சியை பிடிப்பேன், அப்போது உங்களுக்கு இதைவிட சிறந்த கல்வி சேவைகளை செய்து காட்டுவேன் என்றான். அப்படிப்பட்ட மன உறுதியும் தைரியமும் அரசியல் ரீதியாக நமக்கு வேண்டும். அப்படி இல்லாதவரை எத்தனை போராட்ட களங்கள், எத்தனை இதே மாதிரி நம்ம நிறைய மீட்டிங் ஸ்டேஜஸ் போட்டாலும் கல்வி ரீதியாக நாம் முன்னேறி மேல் வராத வரை ஒரு அவனை ஒரு மோடு மனேசருங்கிறவனை புடிச்சு வச்சுக்கிட்டு அதே மாதிரி பாருங்க, நீதிபதிகள் இங்கு இங்கு உள்ளவர்கள் எத்தனை பேரு ஜட்ஜ் ஆகணும்னு முயற்சி பண்ணி ஒரு பரீட்சைக்காவது அப்ளை பண்ணீங்க?
பெருமாள் மொபைலில்.
யாராவது இருக்கீங்களா அப்படி? நான் ஏன் கேட்கிறேன் என்றால், இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் வந்தவாசி மண் கல்வி புரட்சியினுடைய மண்ணாக தமிழகத்தில் உருவாகி வர வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இந்த மண்ணிலே கல்வி இல்லாம சும்மா சொல்றேன், சும்மா நாலு பேர் வாயில பாக்க போட்டுக்கிட்டு நாரத்துக்கு பேர் அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டு தொழுதும் தொழுவாம எந்திரிச்சா எந்திரிக்காம ஃபஜ்ருக்கு வந்தும் வராம ஓ நான் வந்தேனே நீ வரலையான்னு கேட்டுக்கிட்டு சும்மா வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு இதெல்லாம் இந்த சமூகத்திற்கு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் தராது. ஒரே ஒரு நீதிபதி இருந்தான், இன்னைக்கு புக்கே இருக்கு, who killed judge லோயான புக்கே இருக்கு. ஒரே ஒரு நீதிபதி, ஒரே ஒரு ஆண்மகன் நீதிபதி இருந்தான். இன்னைக்கு அமித்ஷாவுக்கு கிளீன் சிட்டு, எதிலையுமே பங்கில்லைன்னு. ஆனால் வரலாற்றில் அவன் மீண்டும் மீண்டும் பிடிக்கப்படும் இடம் எங்கென்றால் சொராபுதீன் போலி என்கவுண்டரிலே இந்த குற்றத்தை செய்தது நீதான் என்று உறுதியாக சொன்னவன் நீதிபதி லோயா, உறுதியாக சொன்னவன் நீதிபதி லோயா. அப்படி சொன்னதற்காக நீதிபதி லோயா கொலை செய்யப்பட்டான். பரவாயில்ல, எங்க நம்ம சமூகத்துல நீதிபதி லோயாக்கள் எங்க? என்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலும் கிறிஸ்தவ சமூகத்திலும் ஹேமந்த் கார்கரேக்கள் உருவா